Hi friends, welcome to Kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வாவல் மீன் குழம்பு. மீன் கொஞ்சம் கூட உடையாமல் ருசியாக எப்படி வைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் இன்றைக்கி வாவல் மீன் எடுத்திருக்கேங்க. இது டேம் வாவல். 4-5 தடவை நல்லா கழுவிட்டு கல்லுப்பு போட்டு கலந்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அப்போ தான் குழம்பு ருசியாக இருக்கும். இஞ்சி, கருவேப்பிலை, வரமிளகா எடுத்துக்கலாம். 3 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வரமல்லி 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் மிளகு சீரகம் எடுத்துக்கலாம். சின்ன லெமன் சைஸ்க்கு புளி எடுத்து ஊற வச்சிடலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு காய்ச்சிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வரமல்லி சேர்த்திக்கலாங்க. மிளகு சீரகம் சேர்த்திக்கலாம். வரமிளகா, இஞ்சி, கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரட்டுங்க, அது வரைக்கும் வணக்கிக்கலாம். தக்காளியும் மசிஞ்சிருச்சு, போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும், அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்திக்கலாம். இப்போ தட்டி வச்ச பூண்டு 1 டேபிள் ஸ்பூன், வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட் சேர்த்திக்கலாம்.
ஊற வச்சிருந்த புளியை கரைச்சி சேர்த்திக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு கலந்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம மீன்லேயும் உப்பு போட்டு கலந்துருப்போம், அதனால் குழம்புக்கு மட்டும் அளவாக சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. நல்லா இதை கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. புளியோட பச்சை வாசமெல்லாம் போயிருக்கும். இப்போ நம்ம மீன் சேர்த்திக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. அப்போ தான் மீன் உடையாது. ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். மெதுவாக எல்லா பக்கமும் கலந்து விடுங்க. பாருங்கள், மீன் கொஞ்சம் கூட உடையவே இல்லை. நம்ம வாவல் மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.